கிரீன் மேங்கோ பச்சை மாங்காய் பிடிக்கும்னா கிரீன் ஹார்ட் போடுங்க எனக்காக.
உங்களுக்கு பழுத்த மாங்காய் பிடிக்கும்பா?
பிடிக்கும்னா
ஏன் போடுங்க?
எம்மா
ஆ பா சாரி பீ போடுங்க. பழுத்த மாங்காய்.
சத்தியம் இதெல்லாம் எதிர்பார்க்கல. உங்க கிரியேட்டிவிட்டி வேற லெவல்ல.
டேய் வெயிட் ஏத்தி போடுறான்.
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர்.
சொல்லுங்க ப்ரோ.
நீங்க என்ன ஒர்க் அவுட் மாஸ்டர்?
ஃபர்ஸ்ட் டேவா?
ஆமா மாஸ்டர்.
செஸ்ட் பிரஸ் பண்ணு.
ம் சார் இப்படியா மாஸ்டர்?
பாவம்ல.
யாரு?
சப்பு.
சப்புனா
அவர் நம்ம நண்பர் கேமரா சப்பு வாங்க.
ஓ இவரா?
இவர்தான் நம்மளுடைய
ஏண்டா இவன் பேரு ஷார்ட்டா தான்டா இருக்கு, சபரி.
ஆமா.
அதுல என்னடா ஷார்ட் சப்பு?
சூர்யாவை சூரியன் கூப்பிட்ட மாதிரி இப்ப சபரியா அதை கொஞ்சம் கூப்பிடுறது கஷ்டமா இருக்கு. அதனால சப்பு சப்புன்னா அவனும் ஓகே.
சப்புறதுக்கு ஓகே வாடா நீ.
உடனே அவனும் ஓகே சொல்றான்ல.